காலை ஒளி மெதுவாக சூசா அரண்மனை மீது விரிந்தது. உயர்ந்த ஜன்னல்கள் வழியாக சூரியகதிர்கள் பாய்ந்து பளிங்கு தரையில் பொற்கதிர்களை பரப்பின. ஊழியர்கள் பழங்களும் திராட்சரசமும் கொண்ட தட்டுகளை எடுத்துச் சென்றனர். நீண்ட நடைபாதைகளை சுத்தம் செய்தனர். அரண்மனை நீதிமன்றத்தை தயாரித்தனர். ஆனால் இந்த அழகின் நடுவில் ராணி எஸ்தரின் இதயம் கனமாக இருந்தது. 3 நாள் 3 இரவுகள் அவள் உண்ணவும் குடிக்கவும் இல்லை. அவள் மக்களிடம் கேட்டது போல் அவள் வேலைக்காரிகளும் அவளுடன் நோன்பிருந்து தேவனின் கருணையும் வலிமையும் வேண்டினர். ஒவ்வொரு இரவும் எஸ்தர் தன் படுக்கையருகே முட்ட நீல் பட்டு மெல்லிய குரலில் சொன்னாள்: கர்த்தாவே, எனக்கு துணிவுதா. நான் ராஜாவின் முன்னால் நிற்கும்போது எனக்குத் துணை நில். இப்போது நேரம் வந்துவிட்டது. அவளது வேலைக்காரிகள் அவளுக்காக அரச வஸ்திரங்களை அணிவித்தனர். வெள்ளை மற்றும் பொற்களவையுடன் கூடிய ஆடை அவளின் தோள்களில் வழிந்தது. ஒரு கிரீட்டம் மெதுவாக அவளின் தலையில் ஒளிந்தது. ஆனால் அந்த ஆடைகளின் அடியில் எஸ்தரின் கைகள் நடுங்கின. அழைக்கப்படாமல் யாரும் செல்லத் துணியாத இடத்திற்கு, ராஜா அகஸ்வேரஸின் சிம்மாசன அரங்கிற்கு அவள் செல்லப் போகிறாள். சட்டம் தெளிவாக இருந்தது. அழைக்கப்படாமல் நுழைந்தால் தண்டிக்கப்படுவார்கள். எஸ்தர் அந்த ஆபத்தை அறிந்தாள். அவளது மனதில் மீண்டும் மீண்டும் ஒலித்தது: நான் உயிரை இழந்தாலும் அது நடக்கட்டும். அவள் தைரியமாக நின்று தன் மக்களின் முகங்களை நினைத்தாள். குழந்தைகளுக்காக அழும் தாய்மார்கள், விண்ணை நோக்கி கத்தும் தந்தைகள், பயத்தில் பெற்றோரை பற்றிக் கொண்டிருந்த பிள்ளைகள். அவள் தந்தை போல் வளர்த்த மோர்தெகாயை நினைத்தாள். எதிர்கால சந்ததியையும் நினைத்தாள். இனி மௌனமாக இருக்க முடியாது. ஆழ்ந்த மூச்சை இழுத்து எஸ்தர் இறுதி ஜெபத்தைச் செய்து சிம்மாசன அரங்கின் வழியில் நடந்தாள். அவள் சென்ற நடைபாதைகள் அமைதியாக இருந்தன. காவலர்கள் அவளை பார்த்து வணங்கினர். ஆனால் கண்களில் அதிர்ச்சி. ராணி ஏன் அழைப்பு இல்லாமல் ராஜாவை நோக்கிச் செல்கிறாள்? கிசு கிசு குரல்கள் அவளது காலடிச் சத்தத்தைக் கண்டன. சில ஊழியர்கள் வாயை மூடி ஆச்சரியப்பட்டனர். பெரிய பொற்கதவுகள் முன்னால் நின்றன. 2 காவலர்கள் அதைத் திறந்தனர். எஸ்தர் விரிந்த அரங்குக்குள் நுழைந்தாள். அரங்கு பிரகாசமாக இருந்தது. உயர்ந்த சுவரோவியங்கள், செதுக்கப்பட்ட கல் தூண்கள். மிகப்பெரிய மேடையில் ராஜா அகஸ்வேரஸ் அமர்ந்திருந்தார். ஆழமான சிவப்பு ஆடை, கனமான கிரீடம், கூர்மையான கண்கள். அவர் கடுமையாக மக்களை நோக்கினார். அமைச்சர்களும் அடியார்களும் சுவர்களின் அருகே நின்று தலைகுனிந்து அமைதியாயிருந்தனர். எல்லோரின் பார்வையும் எஸ்தரை நோக்கின. அவள் ஒவ்வொரு படியிலும் மார்பில் துடிப்பு அதிகரித்தது. சட்டம் தெளிவாக இருந்தது. ராஜா தங்கச் செங்கோலை நீட்டாவிட்டால் அவள் பிடிபட்டு தண்டிக்கப்படுவாள். அரங்கம் முழுவதும் அமைதியாக இருந்தது. எஸ்தர் சிம்மாசனத்தின் முன் நின்று தலையைச் சற்று குனிந்து காத்திருந்தாள். நூற்றுக்கணக்கான பார்வைகளின் பாரத்தை உணர்ந்தாள்.
அந்த அமைதி கனமாகவும் பயங்கரமாகவும் இருந்தது. ராஜா முன் வளைந்து அவளை ஆராய்ந்து பார்த்தார். ஏன் அழைப்பு இல்லாமல் வந்தாள்? அவன் கோபிப்பாரோ? இது முடிவா? எஸ்தரின் கைகள் நடுங்கின. ஆனால் அவள் அசையவில்லை. மனதில் சொன்னாள், கர்த்தாவே, எனக்கு உதவி செய், எனது வலிமையாக இரு. அந்த நேரத்தில் ராஜா மெதுவாக தங்கச் செங்கோலை உயர்த்தி அவளுக்கு நீட்டினார். அரங்கம் முழுவதும் ஆச்சரியக் குரல் எழுந்தது. எஸ்தரின் முழங்கால்கள் பலவீனமடைந்தன. ஆனால் தன்னை நிலைநிறுத்தி சென்று அந்த செங்கோல் முனையை மெதுவாகத் தொட்டாள். அவளுடைய வாழ்க்கை காப்பாற்றப்பட்டது. ராஜா அகஸ்வேரஸ் உரக்கச் சொன்னார், ராணி எஸ்தரே, உன் விருப்பம் என்ன? என் ஈராச்சியத்தின் பாதியளவிற்கேனும் தருவேன். அனைவரும் அதிசயித்தனர். ராஜா எஸ்தரை பார்த்து மகிழ்ந்தார். அவர் அவளுடைய வேண்டுகோளை நிறைவேற்றத் தயாராயிருந்தார். ஆனால் எஸ்தர் அவசரப்படவில்லை. அவள் அறிவோடு வணங்கி சொன்னாள், ராஜாவுக்கு உகந்ததாயின் இன்று ராஜாவும் ஹாமானும் நான் ஆயத்தப்படுத்திய விருந்திற்கு வாருங்கள். ராஜா சிரித்தார். உடனே ஹாமானை அழைத்து வா. அன்று மாலை அரண்மனை விருந்து மண்டபம் பிரகாசமாக இருந்தது. பொற்கோப்பைகள் மின்னின. பழங்கள், மாதுளங்கள், வறுத்த இறைச்சிகள், தேன் கேக்குகள் மேசையில் நிறைந்திருந்தன. ராஜா திருப்தியுடன் இருந்தார். ஹாமான் பெருமையுடன் அமர்ந்து ராணி தனிப்பட்ட முறையில் அழைத்ததிலிருந்து அகந்தை நிறைந்திருந்தான். விருந்தின் போதில் ராஜா மீண்டும் கேட்டார், எஸ்தரே, உன் வேண்டுகோள் என்ன? பாதி இராச்சியம் கூட உனக்குத் தருவேன். எஸ்தர் மெல்லிய சிரிப்புடன் பதிலளித்தாள், என் வேண்டுகோள் இதுவே. ராஜாவுக்கு உகந்ததாயின் நாளையும் ராஜாவும் ஹாமானும் நான் ஆயத்தப்படுத்தும் மற்றொரு விருந்திற்கு வாருங்கள். அப்பொழுது நான் ராஜாவுக்கு பதிலளிப்பேன். ராஜா சம்மதித்தார். அந்த இரவு ஹாமான் பெருமையுடன் அரண்மனையிலிருந்து வெளியேறினான். அவன் வெளியே செல்லும்போது மீண்டும் மோர்தெகாயை கண்டான். ஆனால் மோர்தெகாய் வணங்கவில்லை. ஹாமானின் அகந்தை தீப்பிடித்தது. இந்த யூதன் என்னை மதிக்க மறுக்கிறானா? கோபத்துடன் வீட்டிற்கு ஓடினான். அந்த இரவு அவன் மனைவி செரேஷும் நண்பர்களும் கூடினார்கள். அவன் செல்வம், கௌரவம், ராணியின் அழைப்பு பற்றி பெருமைப்பட்டான். ஆனால் பின்னர் கோபமாகச் சொன்னான், மோர்தெகாய் இன்னும் ராஜா வாசலில் அமர்ந்திருப்பதை நான் காணும் வரை இந்த எல்லாவற்றும் வீணே. அவர்கள் கூறினர், 50 முழம் உயரமான தூக்குக் கம்பத்தை அமைக்கவும். நாளை காலை ராஜாவிடம் மோர்தெகாயை அதில் தொங்கவிடுமாறு கேளுங்கள். பிறகு மகிழ்ச்சியுடன் விருந்திற்கு செல்லலாம். அந்த யோசனை ஹாமானுக்கு மகிழ்ச்சி அளித்தது.
உடனே தூக்குக் கம்பம் கட்ட உத்தரவு அளித்தான். அந்த இரவு வெளியில் தொழிலாளர்கள் தூக்குக் கம்பம் கட்டினார்கள். ஆனால் ராஜா அகஸ்வெரஸ் உறங்க முடியாமல் இருந்தார். அவர் வரலாற்றுச் சுவடிகளை வாசிக்கச் சொல்லினார். அதில் மோர்தெகாய் முன்னாள் ராஜாவைக் கொல்லும் சதி ஒன்றை வெளிப்படுத்தி ராஜாவின் உயிரை காப்பாற்றியதைப் பற்றிச் சொல்லப்பட்டது. ராஜா ஆச்சரியப்பட்டு கேட்டார், இதற்காக மோர்தெகாய்க்கு எதுவும் கொடுக்கப்பட்டதா? அவர்கள் பதிலளித்தனர், எதுவும் இல்லை. ராஜா ஆழமாக சிந்தித்தார். மனதில் ஒரு திட்டம் தோன்றியது. அந்த இரவு எஸ்தர் ஜெபித்த போதும் ஹாமான் சதி செய்த போதும் தேவன் ஏற்கனவே அனைத்தையும் வழிநடத்திக் கொண்டிருந்தார். எஸ்தர் இன்னும் தன் கோரிக்கையைச் சொல்லாத போதும் தேவனின் திட்டம் செயல்பட்டுக் கொண்டிருந்தது. குழந்தைகளே, சில நேரங்களில் நம்மைச் சுற்றி ஆபத்து நிறைந்தது போலத் தோன்றும். ஆனால் எஸ்தரின் கதையைப் போல தேவன் எப்போதும் பின்னணியில் செயல்படுகிறார். அவர் மற்றவர்கள் பார்க்காததை பார்க்கிறார். அவர் சரியான நேரத்தை அறிவார். எஸ்தர் நம்பிக்கையுடன் தைரியமாக முன்னேறியது போல் நாமும் தேவனை நம்பி நடந்து அவர் நம்மை வழிநடத்தி பாதுகாப்பார் என்பதில் உறுதியாக இருக்கலாம். இத்தகைய காலத்திற்காக.